ஏங்க, நான் ஏசி வாங்கும்போது என்னை என்னெல்லாம் குறை சொன்னீங்க? இப்ப இந்த வெயில் காலத்துக்கு இந்த ஏசி நமக்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னு இப்ப தெரியுதா? பாருங்க, ரூமை பூட்டிட்டு நல்லா ஏசியை போட்டுட்டு இருந்ததை நல்லா ஊட்டி கொடைக்கானல்ல கூட இவ்வளவு ஜில்லுன்னு இருக்காது, அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கு.
அட பைத்தியம், ரொம்ப பீத்திக்காத. இப்ப ஏசியை போட்டுட்டு கிடக்கும்போது நல்லா தான் இருக்கும். கரண்ட் புல்லு வரும்போது தான் தெரியும் ஏசியோட லட்சணம்லாம்.
எவ்வளவு லட்சம் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப ஏசி போட்டது நல்லா ஜில்லுன்னு இருக்கா இல்லையா, வெக்க இல்லாம, அதான் நமக்கு தேவை.
மனுஷன் அங்க போர்ல செத்துட்டு அடக்கான், இவளுக்கு என்னன்னா ஏசியை போட்டு மினிக்கிட்டு அடக்கா.
குளு குளுன்னு ஏசி தான் சத்யா உள்ள வாங்கலாம்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்க போற விட இவ அக்க போரு பிளத்த அக்க போறா இருக்கம்மா.
ஏங்க ஏங்க,
என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு?
ஏங்க, டூருக்கு போறதுக்கு எனக்கு ஒரு நாலு சுடிதார் எடுத்து தரியலாங்க.
அப்படின்னா பீரோவுல இருக்க சுடிதாரெல்லாம் கொளுத்திடுவோமா?
யோ தொப்பி தலையா, யார் துணியை யார் கொளுத்துறது?
வேற ரெண்டு பீரோ நிறைய உன் துணி தான் இருக்கு. என் துணி ஒரு செல்ஃப்ல ஓரமா கிடக்கு. நாலே நாலு அழுக்கு கோட்டு. இப்பெல்லாம் கோபிநாத்தை விட அதிகமா கோட்டு நான் தான் போட்டுக்கிட்டு சுத்தியேன். அந்த நாலு அழுக்கு கோட்டும் ஓட்டை உளுந்து போய் கிடக்கு. அதை தச்சு நான் போட்டுக்கிட்டு திரியேன். உனக்கு பீரோ நிறைய துணியை வச்சுக்கிட்டு மறுபடியும் டூருக்கு போறதுக்கு இப்ப துணி வேணாங்க. உன்னைய என்னத்த சொல்ல?
ஏங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. பொம்பளையால நாங்க போட்ட துணியே போட்டுக்கிட்டு சுத்த முடியுமா? ஒரு தடவை எடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு ஸ்டேட்டஸ் வச்ச அப்புறம் அடுத்த முறை அதே போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்க முடியுமா? போட்ட துணியே போட்டிருக்கான்னு கிண்டல் பண்ண மாட்டாவளா? அதனால நாலு நல்ல துணி வாங்கிட்டாங்க. டூருக்கு போய் நான் மாடல் மாடலா போட போறேன். சரசு நாலு முடி, அது கிளவி. அந்த கிளவிய அவங்க புருஷன் நல்லா ஜீன்ஸ் பேண்ட் மெடி கிடின்னு எடுத்து கொடுக்காரு. அதுவே மாடல் மாடலா ட்ரெஸ் மாத்துது. நான் பாருங்க இந்த சுடிதாரு சாலு போட்டு தான் அதுவும் போடியேன். நீங்க எனக்கு வாங்கி தர மாட்டேங்கீங்க. அந்த கிழவிக்கு அந்த சொட்ட தலைய புருஷனை இவ்வளவு வாங்கி கொடுக்காரு. உங்க பொண்டாட்டி சோப்பி அழகி, எனக்கு நீங்க வாங்கி தர மாட்டீங்களா? என்ன?
இல்லம்மா இல்லம்மா, கொசு வாய்க்குள்ள போயிருச்சு, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, இப்ப ஏதோ பேச்சு வாக்குல ஏதோ அழகின்னு சொன்ன மாதிரி இருந்து, யாரும்மா அது?
ஏங்க, என்னையதான் சொல்றேன்.
வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிடாதம்மா, செருப்பை கலட்டி அடிச்சு விடுவாவ பாத்துக்க.
கல்யாணம் ஆன புதுசுல நீ தான் அழகு, நீ அந்த ஊர்லயே அழகு, பேரழகி, ராணியாக்கங்கிறது. கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம உள்ளூர் கிளவியா தெரிகிற இவளுக்கெல்லாம்.
மனசாட்சி இல்லாம பேசாதடி. நான் ஒரு நாள் கூட உன்னைய நான் அப்படியே சொன்னது கிடையாது. அதுக்கெல்லாம் ஒரு மூஞ்சி வேணும்.
சரி விடுங்க, நீங்க கனவுல என்கிட்ட சொல்லியிருப்பியெல்லாம் இருக்கும். இருந்தாலும் நான் அழகிதான்.
ஓய் தொப்பி தலையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீரு?
மறுபடியும் ஒரு கொசுமா. வீட்டுல ஏகப்பட்ட கொசு, கொசு தொல்லை தாங்க முடியல, மருந்தடிச்சு கொல்லணும்.
உமர்கிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது. நாங்களாம் ஏற்காடு ட்ரிப்பு போறோம். அதனால நீங்க வீட்டை பத்திரமா பார்த்துட்டு உங்க அம்மாவையும் பார்த்துட்டு நீங்க பத்திரமா இருங்க. எனக்கு செலவுக்கு காசு மட்டும் தந்துருங்க சொல்லிட்டேன்.
என்னம்மா சொல்ற உமா? அப்போ நான் இல்லையா அந்த டூர்ல?
ஐயே, உங்களெல்லாம் நான் கூப்பிட்டு போல. நீங்க வந்து அதுக்கப்புறம் உங்க அம்மா வரணும் பிய, வேற உங்க அம்மையை இழுத்துக்கிட்டுலாம் தெரிய முடியாது.
ஆமா, வேற உன் கூட நான் டூருக்கு வந்துட்டேன்னா அம்மா வீட்டுல ஒத்தையில கிடப்பாங்களே, அவங்கள யாரு பாத்துக்கிறது? நம்ம கூட வந்து அவங்களும் சுத்தி பார்த்தா தானே, இப்ப சுத்தி பார்த்தா தானே பார்க்க முடியும்.
ஐயே, டூருக்கு போற இடத்துல உங்க அம்மா எங்கன்னா வேற கண்ணை தப்பி போயிருச்சுன்னா அப்புறம் தொலைஞ்சு கிழஞ்சு போச்சுன்னா வேற பிரச்சனை ஆயிருங்க, வேண்டாம்.
அதெல்லாம் எங்க அம்மையை நான் பத்திரமா பாத்துக்கிட்டுவேன். எல்லாரும் டூருக்கு போவோம். டூருக்கு போறதுக்கு நம்ம வீட்டுல இருந்து 3 பேர் பேரையும் கொடு. நம்ம தாரணி தான் அங்க இருக்காள்ல, அது என் தங்கச்சி பாத்துக்கிடுவா.
சரி வந்து தொலைங்க, சொல்லிடுறேன் போ. சரி வாரேன் போ.
ஐயோ உமா, பகல்லாம் வெளியே போவாதம்மா, உட்காரு.
அட பரவாயில்லைங்க, இந்த வெயிலுக்குள்ள நான் வெளியே போனா கருத்துருவேன்னு என்னைய போக வேண்டாம். எதனே
ஐயா அப்படிலாம் இல்லம்மா, இப்படி நிலா மாதிரி இருக்க என் பொண்டாட்டி இந்த வெயில்ல வெளியே போனான்னு வையா ராத்திரி ஆயிடுச்சுன்னு நினைச்சு எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆயிருவாவ, அதுக்குதான்.
இப்பதான் என்னை பத்தி புகழ மாட்டேன் புகழ மாட்டேன்னு சொன்னீங்க, பாத்தியலா? அதுக்குள்ள என்னைய பத்தி புகழ்ந்துட்டியே. அதான் எல்லாத்துக்கும் காரணம் அந்த உமாவோட அழகு.
ஆமாம்மா, கொஞ்சம் குனி.
எதுக்கு குனிய சொல்றாரு? ஆசீர்வாதம் பண்ணுவாரா நம்மள? ஆ பண்ணட்டும் பண்ணட்டும்.
என் ஆசை நிறைவேறிச்சு.
ஆமா, என்னைய குனிய வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீரு?
அது ஒண்ணும் இல்ல உமா, ரொம்ப நாளா எனக்கு நிலாவுல கால் வைக்கணும்னு ஆசை, அதான் ஆசையை நிறைவேற்றிக்கிட்டேன்.
இருங்க, நிலாவுல கால் வச்சா என்ன ஆகும்னு இப்ப நான் காட்டுறேன்.
ஐயோ உமா, காலை விடு, இழுத்து தள்ளி கிள்ளி போட்டுறாத.
தலைக்கு மேலேயா காலை வைக்கிறீரு? இவரு பெரிய விஷ்ணு பகவானு, தலையில காலை வச்சு 3 அடி அளந்துருவாரு. இன்னைக்கு ஒமர் கையை காலெல்லாம் அக்கக்கா எப்படி பிச்சு எடுக்கன்னு மட்டும் பாரு.
ஐயோ யாராவது என்னைய காப்பாத்துங்க.
இன்னைக்கு உமர் ஆத்தாகாரி வந்தாலும் உமரை சும்மா விட மாட்டேன். ஒய் இரும், எவ்வளவு தைரியம் இருந்தா என் தலை மேல கால் வச்சு மிதிப்பியரு.
ஐயோ ராட்சசி, தெரியாம விளையாட்டுக்கு பண்ணிட்டேன், ஆளை விடு, கொன்னு கின்னு போட்டுறாதலா. ஐயோ குட்டி சத்தங்கனங்க மேல ஏறி உட்கார்ந்து கொல்ல பாக்காளே. ஏம்மா நாளைக்கு நம்ம டூர் போகணுமா வேண்டாமா? போற பக்கம் பார்த்தா என்னைய போட்டு தள்ளிட்டு நீ ஜெயிலுக்கு தான் போக போல தெரியுது.
இப்ப நான் நல்ல மூடுல இருக்கிறதுனால நீர் தப்பிச்சியரு. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதாம்மா. போயிட்டு லட்சுமியா காட்டு டூருக்கு பியார் கொடுத்துட்டு வரேன். காசோட ரெடி ஆயிரும். வந்து பாத்துக்கிறேன் உமரை.
எம்மா ராட்சசி ராட்சசி, நம்ம ஏதோ விளையாட்டுக்கு பண்ணுனா அவ அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு என்ன நலனுக்கா? இருக்கட்டும், ஏற்காட்டுல போய் உன்னைய பாத்துக்கிறேன். ஏற்காட்டுல போய் உன்னைய பிச்சை எடுக்க வைக்கல, என் பேர் செல்வம் கிடையாது.
சார்மதிக்கு போன் பண்ணணும்னு பார்த்தனே, போன் எங்க கிடக்கு? போனை பேசிட்டு அடுப்பங்கரையில் இருக்கும்போது எங்கனா பேசிட்டு வச்சிருக்கேன், எங்கே போச்சுன்னு தெரியலையே. யாரையாவது போன் அடிச்சு பார்க்க சொல்லுவோமா? எல்லாம் சஞ்சனா, போன் அடிச்சா எங்கே கிடக்குது போனுன்னு தெரியும். நம்ம போனே இப்போ தேடு வாரத்துக்கு போட்டுட்டேன், அது எங்கே கிடக்குன்னு தெரியல. எல்லாம் சஞ்சனா. ஆ என்னம்மா? அம்மா போனை எங்கே வச்சேன்னு தெரியல. கொஞ்சம் அம்மா போன் எங்கே இருக்குன்னு பார்த்து போனை வச்சு ஒரு போன் அடிச்சு எங்கே இருக்குன்னு பார்த்து எடுத்துதாயா? ஆ எடுத்து தரேம்மா. அதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் எந்திரியா. ஏழா நீ யாராவதுன்னா சார்மதிக்கு ஒரு போன் பண்ணணும்னு நினச்சேன், மறந்துல வந்து படுத்துட்டேன். கொஞ்சம் போன் எடுத்துதாளா? எடுத்து தரேம்மா, அதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் எந்திரியா. நானே படுத்தா எந்திக்க முடியாம தான் அந்தால கடந்துக்கிட்டு போன தேடி எடுத்து தானே இருக்கேன். நீ என்னன்னா எந்திரி எந்திரின்னு உயிரை எடுத்துக்கிட்டு இருக்க. அம்மா ப்ளீஸ்மா, எனக்காண்டிம்மா கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்களா. இரு இரு எந்திக்க. அட்டடை, இந்த பாருங்கம்மா, உங்களுக்கு தான் இது. ஹாப்பி மதர்ஸ் டேமா. என்னதுடா இது? அம்மா உனக்காக மதர்ஸ் டே கிரீட்டிங் கார்டுமா, நானே கிரியேட் பண்ணது. ஓ கிரீட்டிங் கார்டா? இதை தான் ராத்திரி முழுக்க இருந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கம், வெட்டி ஒட்டி வீடு ஃபுல்லாக குப்பையாக்கி வச்சுக்கிட்டு. என்னம்மா நீங்க உங்களுக்காக ஆசையா பண்ணனே, இப்படி குறை சொல்றியே? இல்ல இல்ல குறை சொல்லலாமா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா அழகா எழுதிருக்கியே. காலையில பெருக்கு வரும்போது ரூம் ஃபுல்லா குப்பையா இருந்தது. என்ன தெய்வம் இப்படி பேப்பரா வெட்டி போட்டு வச்சிருக்கான்னு நினைச்சேன். அப்பயே உடனே சத்தம் போடணும்னு நினைச்சேன். பார்த்தா அம்மைக்காண்டி தான் இவ்வளோ அழகா ஒரு கார்டு ரெடி பண்ணியிருக்கா. அழகா இருக்கு மக்களே. நம்ம கடைக்கு போனா சும்மாவே தூக்கிட்டு வரலாம். ஆனா அப்படி உனக்காக எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு தான் உட்கார்ந்து நான் பேப்பரெல்லாம் வாங்கிட்டு வந்து வெட்டி ஒட்டி உனக்காக ரெடி பண்ணினேன். நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆமா உனக்கு ரிசல்ட் வரும்ல, எப்போ வரும்? ரிசல்ட்டா? ரிசல்ட்டு 17ஆம் தேதியா 19ஆம் தேதி ஏதோ சொன்னாங்க. பாஸ் ஆயிருவல்ல? பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் அவன் மொவ 12ஆப்புல நல்ல மார்க் எடுத்துட்டான்னு சொல்லி என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கா. நீ பெயிலு கீழ ஆயிராத, பாஸாவது ஆயிரு சொல்லிட்டாமா. அம்மா பாஸ்லாம் ஆயிருவம்மா. 11th மார்க்லாம் ரொம்ப பெருசா தேவைப்படாதுமா. 12th mark 10th mark 12th mark தான் தேவைப்படும். அதனால நான் பாஸ்லாம் ஆயிருவேன், நீங்க பயப்படாதீங்க. இருந்தாலும் நீ அவன் மொவலை விட ஒரு மார்க்காவது அதிகமா இருக்கணும் சொல்லிட்டாமா. அம்மா சும்மா இருங்கம்மா, வெறுப்பேத்தாதீங்க. உங்களுக்கு போனை தானே தேடி எடுத்து தரணும் நீங்க. நான் போய் உங்க போனை தேடுறேன். மதர்ஸ் டேக்கு அம்மாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி ஏதாவது காசு கீசு கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தேன்னா நம்ம அம்மா ரிசல்ட்டை கேட்டு வெறுப்பேத்துறாள.
எங்க அம்மா அன்னைக்கு என்னைய ரொம்ப வெறுப்பேத்திட்டாவ திரும்ப சந்தியா.
ஏன்பா சின்ன பொண்ணு என்னாச்சு?
அழுது உருண்டு புரண்டு காலில் உளுந்து கெஞ்சி கதறி பர்மிஷன் வாங்கி ஓகே வாங்கியிருக்கேன். அதனால தான் நான் போய் சொல்லிட்டு வரேன்ட்டு வந்தேன். இப்போ சோனிக்கிட்ட என் பேரையும் எழுத சொல்லிட்டேன், அவ எழுதிட்டா.
ஐ சூப்பர். அப்ப நீயும் உங்க அம்மாவும் அம்மா உங்க வீட்டுல?
ஆமாம், எங்கள் வீட்டில் 2 பேர்.
நல்லா யோசி, வேற யார் பேராவது விட்டு போச்சா?
வர்றேன்னு சொன்னவங்க பேரெல்லாம் எழுதியாச்சு.
அந்த பெரிய பொண்ணுன்னா அந்த ஹைட்டா இருப்பாங்களா அந்த அக்கா தானே? அந்த அக்கா வீட்டுல யாரும் வரலையா? உங்க ஃபேமிலியில எம்டியா இருக்கு?
இல்ல, அவங்க வீட்ல அவங்க தனியா ரெசார்ட் புக் பண்ணிருக்காங்களா அந்த அண்ணா. அவங்க எல்லாம் ஃபேமிலியா அங்க போறாங்களா, அந்த அக்கா மட்டும் தான் வரேன்னு இருந்தாங்க பெரிய பொண்ணத்தை. அதனால அவங்க மட்டும் தான் வராங்க. அப்புறம் உமாக்கா வீட்லயும் உமாக்கா மட்டும் தான் வராங்க.
அப்படியா? அப்ப ஆள் கம்மியா தானே இருக்கும். பஸ் எம்டியா கிடக்க போகுது. நான் வேற நிறைய பேர் வருவீங்கன்னா தான் நானும் பஸ் புக் பண்ணிட்டேன். இப்போ ஆள் கம்மியாகும்னா வேண்டாம், அப்ப பிடிக்கணும். இப்போ நம்ம எழுதிருக்க வரைக்கும் எத்தனை பேர் வந்திருக்கு?
ஐயா, நான் நம்பர் போடல.
குரங்கு உன்னைய நம்பர் போட்டு தானே எழுத சொன்னேன். சரண் வீட்டில் சரண் வரா, சஞ்சனா வரா, அப்புறம் எங்க வீட்டில் நான், அப்புறம் சரண்யா, சாலினி அக்கா வருவாங்க. எப்படியும் மச்சானையும் வர சொல்லிடுவாங்க. அதனால அவரும் வருவாரு. அதனால அவங்க பேர்லாம் எழுதிரு. அப்புறம் உங்க வீட்டில் உள்ள பேரு, அப்புறம் பூமாரி உங்க இன்னொரு பொண்ணு இருக்குமே, கண்ணாடி போட்ட பொண்ணு, அந்த பொண்ணு வீட்டில் யாரெல்லாம் வரான்னு கேட்டுக்க.
ஆமா, சதீஷ்லாம் இன்னும் தெரியல, அதனால அவன் பேர்லாம் நான் இன்னும் எழுதல.
அப்ப இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. இன்னும் பாதி பேர் போனபடி கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க சீக்கிரம். அப்பதான் நாளைக்கு கிளம்பணும்னா பஸ் இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணி ஆகணும்ல. பஸ் தேவையில்லைன்னா வேணாவது பிடிக்கலாம்.
பஸ்ஸே இருக்கட்டும், பஸ்ஸே இருக்கட்டும், அப்பதான் நல்லா ஃப்ரீயா இருக்கும்.
சிஸ்டர், பஸ் ரொம்ப எம்டியா இருந்தாலும் அப்புறம் போர் அடிக்கும்.
ஆமா, சந்தியா சொல்றது சரிதான்பா. சந்தியா, பூமாரிக்கு ஃபோன் பண்ணி சதீஷ் வரானா இல்லையான்னு கேளு. அவன் பேரை நான் இன்னும் எழுதல. அவன்லாம் கண்டிப்பா வருவான், அவன் பேரெல்லாம் எழுதிரு. எழுதவா இல்ல கேட்டுட்டு எழுதலாம்? நீ போனை பண்ணு பூமாரிக்கு. இவா ஒருத்தி. சரி இரு கேக்க. இல்லைன்னா அவளை முத வர சொல்லுங்க. அவ வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நம்மளாம் இங்க இருக்கும்போது அவளுக்கு வீட்டுல என்ன வேலைங்க? ஆ சொல்லு சந்தியா, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணிருக்க? அம்மா, நாங்களாம் இங்க எல்லாரும் ஒண்ணா இருக்கோம், நீ மட்டும் வீட்டுல அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா சீக்கிரம் கிளம்பி எங்க வீட்டுக்கு வாபே. ஆ வரேன் வரேன். எங்க அம்மாவுக்கு கிரீட்டிங் கார்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு மதர்ஸ் டேல, அதுக்கு தான். ஓ, இன்னைக்கு மதர்ஸ் டேவா? ஐயோ, எனக்கு மறந்தே போச்சுவே. என்னது மதர்ஸ் டேவா?
அட ஆமா, நானும் மறந்தே போயிட்டேன் பாரா. எங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணலையே. சரி, அப்புறம் ஃபோன் பண்ணிக்கலாம்.
ஐயோ, எங்க அம்மைக்கு விஷ் பண்றதுக்கு நான் எதுவுமே ரெடி பண்ணலையே. சரி சந்தியா, நான் கொஞ்சம் கழிச்சு அங்க வாரேன். சரி பூமாரி, அப்ப நான் வைக்கிறேன் என்ன? ஆ சரி. அம்மைக்கு இந்த கிரீட்டிங் கார்டை கொடுத்து மதர்ஸ் டேக்கு விஷ் பண்ணிட வேண்டியதுதான். தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறப்பதில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், அவளே என்றும் என்னை காக்கின்றாள். என்னடா ஆச்சு உனக்கு? நமக்கு முன்னாடி முந்திக்கிட்டானே. ஜீவநதியாய் வருவாள், என்னை தாகம் தீர்க்க வருவாள். என்னல வெளியே போயிட்டு வந்தவனுக்கு தண்ணி முந்து தரணுமா? அதுக்கு தான் இந்த பிட்டை போட்டுக்கிட்டு அடக்கியோ? அப்படியெல்லாம் இல்லம்மா. இன்னைக்கு என்ன நாள்? அன்னையர் தினம். அதனால இந்த அம்மாக்காக இந்த பையன் பாடிய பாட்டு. நாய் மத்த நேரம் ஒரு சொல்லு அம்மா பேச்சு கேட்க மாட்டான், இப்ப வந்து சீனை போடியான் பாரு. இன்னைக்கு பூரா அம்மா கிட்ட அம்மா பாட்டா பாடி பெரிய கலெக்ஷன் ஏதாவது வாங்கிடணும். அம்மா பாட்டு நிறைய மத்த நேரம்லாம் மண்டக்குள்ள வருமே, இந்த நேரம்னு பார்த்து ஒண்ணு கூட ஞாபகம் வர மாட்டேங்க. அம்மா அம்மா நீ எங்க அம்மா, என்ன விட்டு நீ எங்க போற அம்மா? ஏல, அது அம்மா செத்தா பாட வேண்டிய பாட்டு, அந்த பாட்டை வந்து இங்க பாடிக்கிட்டு இருக்கான் பாரு.
பூமாரி, சோடாபுட்டி, கொஞ்ச நேரம் நீ அமைதியாயிரு. இது தாய்க்கும் மகனுக்கும் உள்ள பாச போராட்டம். இதுல நீ வந்து தலையிடாத சொல்லிட்டேன் அம்மா. அம்மா நான் சும்மா இல்ல அம்மா. தோட்டப்பக்கட்ட பீய போது வரல, தூர போய், எனக்கு நிறைய வேலை கிடக்கு. மத்த நாள் தின்ன தட்டை கூட தூக்க மாட்டான். இன்னைக்கு வந்து அம்மா நொம்மான்னு மினுக்கிக்கிட்டு இருக்கான். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? லா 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 லா. எம்மா, இந்த பாட்டு உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல? சரியில, எனக்கு பிடிக்க தான் செய்யும். சரி, இன்னைக்கு mother's day இருந்துட்டு போட்டு போ. தூர நவுலு, எனக்கு வேலை கிடக்கு. நீயே நீயே என் தாயே நீயே. ஏல நாய, தூர போல. அம்மைக்கு நான் கிரெடிட் கார்டு எழுதி வச்சிருக்கேன், அதை கொடுக்கட்டும். இங்க பார், ஒரு நாள் நீ கல்யாணம் ஆகி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவ. அப்ப இந்த தாயை பாத்துக்க போறது நான் தான். இந்த தாய் எனக்கு மட்டும்தான். ஆமா, கிழிப்பான், தூர போல. ஹரிரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோடு மடி சாய்ந்து. ஆனா தூர போல கிறுக்கா. நான் அம்மைக்கு இந்த கார்டை கொடுக்கட்டும். அம்மா, இது ஒரு தீய சக்திமா, உன்னையும் என்னையும் பிரிச்சிருச்சு. அம்மா இந்தாம்மா, ஹாப்பி mother's day. இது என்னது? உனக்காக நானே ரெடி பண்ணின கார்டுமா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அம்மா, நான் இந்த மாதிரி கார்டு பேப்பர்ல தந்து பாசத்தை காட்ட மாட்டேம்மா. மனசு பூரா நிறைஞ்சு பாட்டாவே பாடணும் பத்தியா? இன்னும் என் மனசுக்குள்ள நிறைய பாட்டு கிடக்கு. ஆனா அந்த பூமாரி இடையில வந்து கெடுத்து விட்டுட்டா. அதனால மீதி பாட்டை நான் கொஞ்சம் கழிச்சு பாடுறேன். இப்ப எனக்கு ஒரு 50 ரூபா தாம்மா. 50 ரூபாயா? எதுக்குல? பயல்வெல்லாம் என்னமோ ரஸ்னா போட்டு குடிக்க போறானுவலாம்மா. அதுக்கு சீனி வாங்குறதுக்கு என்கிட்ட காசு கேட்டானுவே. என்கிட்ட 10 பைசா கிடையாது. அதான் நான் எங்க அம்மாட்ட வாங்கிட்டு வரேன்னு வந்தேன். தாம்மா ஒரு 50 ரூபா. ஐயா, காசெல்லாம் கிடையாது. வேணா ரேஷன்ல வாங்கின சீனி கொஞ்சம் ஒரு மாதிரி அழுக்கு கலர்ல இருக்குன்னு அதை போடாம வச்சிருக்கேன். அந்த சீனியை வேணா தூக்கிட்டு போ. சரி, it's okay. எங்களுக்கு இப்போதைக்கு அது போதும். எங்கம்மா இருக்கு? அடுப்பங்கரையில தான் இருக்கு. அந்த ஃப்ரிட்ஜ் பக்கத்துல கீழே வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ. நான் அதை என்னன்னு காலி பண்ணேன்னு நினைச்சேன். எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. Okay mummy, thank you. பாத்தியாவ, அவன் எதுக்கு இப்படி கொண்டைய ஐஸ் வச்சிருக்கான்னு? அவன் சீனி காண்டி தான் இவ்வளவு நேரம் உன்கிட்ட பாட்டா பாடி நடிச்சிருக்கான். சரி, என்னமோ பண்ணிட்டு போறான், விடு. போ, போய் நீ அந்த மேல துணி காய போட்டிருந்த மாதிரி பின்னாடி மேலகரையில அங்க கிடக்க துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வை. ஏம்மா, அதை சாயங்காலம் எடுத்து மடிச்சு வைக்கம்மா. நான் இப்ப சோனி வீட்டுக்கு போறேன். அவ கூப்பிட்டு விட்டா. டூருக்கு சதீசன் வரானா என்னன்னு கேட்டா. நான் தெரியலன்னு சொன்னேன். வேற அவனை விட்டுட்டா போக முடியும்? நம்ம வீட்ல இருந்து 3 பேர் வரோம்னு சொல்லு. காசு நாளைக்கு தரோம்னு சொல்லு. ஆ சரிம்மா. சதீஷ் பையன் என் மூடே அப்செட் பண்ணிட்டான். இருக்கேன்.
இவ சந்தியா ஒரு ஐடியா, அம்மைய பதட்ட பாக்குற மாதிரி இங்க இருந்து எம்மா எம்மான்னு கத்தி கத்தி கூப்பிடுவோம். அம்மா என்னாச்சும் ஏதாச்சுன்னு பயந்து அடிச்சுட்டு வடி வருவா. அப்போ நம்ம பின்னாடி செடியில அங்க பூலாம் நிறைய கிடக்கலாம். செடியில இருந்து பூவை கொஞ்சம் பிச்சு வச்சுட்டு அம்மா கிட்ட போய் நீட்டுவோம், ஹாப்பி மதர்ஸ் டேமான்னு. அம்மா அப்படியே சாக்காயிருவா. எப்படி இப்படி சர்ப்ரைஸ் பண்ணா ஜாலியா இருக்கும்ல? ஆ ஆமா பேச்சோனி, என்ன அப்படி பண்ணுவோம். இரு நான் போய் பூவை பறிச்சுட்டு வரேன். ஆ ஓடு ஓடு சீக்கிரம்.
சந்தியா, எனக்கும் கொஞ்சம் பூ, நானும் பெரியம்மாவை சர்ப்ரைஸ் பண்ணணும்.
ம் சரி, இந்த பறிச்சுட்டு வரேன் இரு. நம்ம இன்னைக்கு கத்துற கத்துல அம்மா அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வரணும்.
<laughs> பாவம் பெரியம்மா, ரொம்ப பயமுறுத்தாதடி.
எது பண்ணாலும் அதுல ஒரு த்ரில்லிங் இருக்க வேண்டாமா? என்னெல்லாம் உன் வீட்டுக்காரன் காசு தரேன்னுட்டானா? ஆமாக்கா தருவாரு. என்ன அவரும் வரேங்காரு, மாமியார் எல்லாரும் வரவலாம். ஐயா அப்படியா? இந்த பிள்ளைகள் இப்பதான் பேர் எழுதிட்டு நடந்தது, யாரு எத்தனை பேர் வருவாவன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இரு சொல்றேன். அப்போ உங்க வீட்டுல 3 பேராடே? ஆமாக்கா, தொப்பி தலையும் வரையுங்க. வேற என்ன பண்ண? சரி வரட்டும் வரட்டும், எல்லாரும் வந்தா தானே நல்லா இருக்கும். நீ உங்க வீட்டுக்காரெல்லாம் வரமாட்டாருன்னு சொன்னியா, அதனால இப்ப ஆம்பளை ஆள்வெல்லாம் யாரும் வரல போலன்னு நினைச்சிட்டேன். நானே எங்க வீட்டுக்காரன் வாங்கன்னு கூப்பிடல, நாங்க தான் போறோம்னே. சரி போயிட்டாங்கன்ட்டாரு. அப்ப தண்டை பண்ணி என்னன்னு கூப்பிடுங்க, வாரதா இருந்தா வரட்டும். அவரு தோட்டம் 4 நாள் வேற இல்லைன்னா என்னத்துக்கு ஆகும்ன்ட்டு அவரு வரமுட்டேன்னு தான் சொல்லுவாரு. மழையும் இல்லை பத்தியா, வெயில் பத்தியா, செடியெல்லாம் ஒண்ணுக்காகாம ஆகி போயிரும், தண்ணி வைக்கலன்னா அதனால நான் வரலன்னுருவாரு. அதனால அவரை கூப்பிடுறது வேஸ்ட்டு. இருந்தாலும் நீங்க கூப்பிடுற கடமையே கூப்பிட்டுருங்கக்கா. ம் பாப்போம் பாப்போம். இந்த அப்ப நான் அவ்வளோ பேர் எழுதுனாலுவே அவளோட்ட சொல்லுவோம். எனக்கு இன்னும் சரியா தெரியாது யாரெல்லாம் வாராவ போறாவன்னு. எதுனாலும் இந்த சோனி பிள்ளைக்கு நான் அந்த சஞ்சய் பை தான் எழுதிட்டு நடந்தவளா இரண்டா அயலுக்கு தான் தெரியும். நாலு முடி என்ன சொல்லிச்சு? ஐ வீட்டுக்காரர் வராராமா தெரியலையே, நானும் சரசுக்கு போன் பண்ணல. யாருக்கும் பூ வந்துருச்சா? ரெடியா கத்துவோமா? ஆ ரெடி. என்னன்னு சொல்லிவே கத்த சோனி? எம்மா எம்மா அங்க ஓடியா.
வேண்டாம் வேண்டாம், எம்மா எம்மானே கூப்பிடுவோம்.
சரி ஓடி.
பெரியம்மா பெரியம்மா, அங்க ஓடியாங்க ஓடியாங்க.
எம்மா எம்மா
ம் பத்தாது.
எம்மா
பெரியம்மா
எம்மா சீக்கிரம் இங்க வாங்க.
ஓடியா ஓடியா. உங்க பிள்ளைல தான் கத்தி கத்தி கூப்பிட்டு கிடக்குன்னு நினைக்கேன். என்னன்னு போய் பாருங்க. ஐயோ என்னத்துக்கு இந்த பிள்ளைகள் இப்படி கத்திட்டு கிடக்கு? வீட்டுக்குள்ள பாம்பு கும்பு வந்துருச்சா? வீட்டுக்கு பின்னாடி தானே கிடந்தாலுவே. ஐயோ பாம்பா! ஐயோ என்னன்னு தெரியல. வா ஓடியா பாப்போம் என்னன்னு. பிள்ளைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துலாம் கத்திட்டு கிடக்குவே. பிள்ளைகளா இருங்க, நான் தான் வாரம். ஏ கடவுளே, ஒன்னும் ஆவிடாது பிள்ளைகளுக்கு.
ஹாப்பி mother's day பெரியம்மா.
happy mother's day பெரியம்மா.
Happy mother's day. பிள்ளைகள என்னது இது? நான் பயந்தே போயிட்டேன், எதுக்கு இந்த பிள்ளைகள் இப்படி கிடந்து அலறுதுன்னு. ஏம்மா அந்த பூவை வாங்கிக்க, என்னைக்கு மதர்ஸ் டே, அதான் உனக்கு விஷ் பண்றதுக்காக தான் எல்லாரும் பூ பறிச்சுட்டு வந்தோம். இங்க வாங்கிக்கங்க. ஆ நன்றிப்பா நன்றிப்பா. அம்மா எப்படி எங்களோட சர்ப்ரைஸ்? அதான் உங்க அம்மா வாயடைச்சு போய் நிக்காவல. ஆமலா, ஏன் ரொம்ப சந்தோஷம் பிள்ளைகளா. மத்த நாள்ல துப்புனையருக்கு மண்ணள்ளி போட முடிய, ஒரு வேலை செய்ய முடிய, இன்னைக்கு பூவெல்லாம் தந்து வாழ்த்துறியல.
நீங்க இதை தாரதுக்கு சொல் பேச்சு கேட்டாலே போதுமடே. இந்த அம்மா ஆரம்பிச்சிட்டால. ஏன்னா உண்மையை தானே சொன்னேன். நீங்களும் இப்படி பூ தந்து ஐஸ் வைக்கிறதுக்கு பதிலா அம்மா சொல்ற பேச்சை கேட்டியல்னா எனக்கு அதுவே போதுமே. ஆ சரிம்மா சரிம்மா, கேட்போம் கேட்போம். இன்னைக்கு ஒரு நாள் எங்களை ரொம்ப அட்வைஸ் பண்ணாத. அன்னைக்கு mother's day. உங்களுக்கு விஷ் பண்ணனா என்ஜாய் பண்ணுங்க, இப்படி அட்வைஸ் பண்ணாதீங்க மம்மி. தூரம் போங்களா. எல்லாம் இந்த இவ உமா வீட்டுக்காரரு மாமியார் பேரெல்லாம் எழுதிக்கிடுங்க. அவளும் ஆறாளாம், அது சொல்லதுக்கு தான் வந்திருக்கா. உமாக்கா அப்படியா? சரி, அப்போ உங்க வீட்டுல இருந்து 3 பேரா அந்த எழுதிக்கிடுறோம். ஆமலா எழுதிக்கிடுங்க. விஷ் பண்ணியன்னு சொல்லி செடியில உள்ள பூவெல்லாம் உடச்சி எடுத்திருக்காளுவல, செடியெல்லாம் நாசம் பண்ணிவிட்டாளுவோ போ.